இந்த தமிழர்களுடைய வரலாற்றை மாற்றியது போல தொடர்ந்தும் அடுத்த பரம்பரையினருக்கு அழிவில்லாத உறுதியான பல தலைவர்களை உருவாக்கி உறுதியான பொருளாதார கல்வி கட்டமைப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு அந்த இலக்கை அடைவதற்காக நாங்கள் பல காலம் முயன்றிருக்கிறோம் என்னுடைய மூதாதையர் முயன்றிருக்கிறார்கள் தோற்று போயிருக்கிறார்கள் பல தலைவர்களை நம்பி அழிந்திருக்கிறார்கள் எம்மை போல ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவருடைய ஆரம்பப்படியாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் ஒரு அரசியல் இயக்கமாக தனி கிழக்கின் குரலாக கிழக்கு மாகாண மக்களை அரசியல் ரீதியாக தலைவரை உருவாக்குவமாக நாங்கள் பல பணிகளை ஆற்றி வந்திருக்கிறோம் முதிர்ச்சி அடைந்த ஒரு இயக்கமாக மக்களுடைய ஏக்கங்களை புரிந்து கொண்டு வரலாம் இந்த மண்ணை உறுதியாக நிலநிறுத்துவதற்காக ஒரு தீர்க்கமான முடிவாகத்தான் நான் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை பார்க்கிறேன் ஒரு கட்சியுடைய தலைவராக இந்த மாகாணத்தை சிறந்த ஒரு மாகாணமாக உயர்த்த வேண்டும் என்கிற ஒரு தலைவராக என்னால் சொல்லக்கூடிய விடையம் என்றால் மட்டு மாநகரத்திலே வாழ்ந்து மறைந்திருக்கிற மிக முக்கியமான எழுத்தாளர் எஸ் சொல்வார் சொல்லுவார் மட்டக்கிளப்பு மாநகரத்தை நேசிக்கிற மட்டக்கிழப்பை விளங்கி கொண்ட ஒரு அரசியல் தலைவர் இந்த மண்ணிலே வாய்க்க பெற்றார் வெனிஸ் நகரத்துக்கு ஈடான ஒரு நகரமாக எங்கும் இல்லாத ஒரு நகரமாக இதை மாற்றி அமைக்க முடியும் என்று முன்னால் மேயரும் அமர்ந்திருக்கிறார் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் நாங்கள் இதையொட்டி நகர அபிவிருத்தி சபை எங்களுடைய மாநகர சபை எல்லாம் இணைந்து பல திட்டங்களை அந்த திட்டங்களை நீங்கள் பார்த்தால் தெரியும் அழகு மாறியது மட்டக்களப்பு மன்னரிப்பை தடுப்பதற்கு பல விடயங்கள் நடந்தது கல்லடியிலே வெளிநாட்டவர்கள் வந்து பார்வையிடக்கூடிய கடற்கரை உருவாக்கப்பட்டது பல விடயங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது பத்து பதினொன்றுகளில் இடம்பெற்றது பின்னர் வந்த ஆட்சியாளர்கள் மீண்டும் போலியான விஷயங்களை சொல்லி ஏதோ செய்துவிட்டு சென்றார்கள் இன்றும் மட்டக்களப்பு மாநகரத்திலே சரியான கல்வி

மட்டக்களப்பு மாநகரத்துடைய ஆட்சியை நீங்கள் கேளுங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்காக எதிர்கால சொத்துக்காக இந்த மாநகரத்தில் இருக்கிற இந்த நூலகத்தை நாங்கள் முடித்துக் கொடுப்போம் என்று அவருடைய ஆணை நான் அண்மையிலே எங்களுடைய ஒரு முகநூல் போராளியுடைய வசனத்தை பார்த்தேன் நீ அழகிய நகரங்களிலே விளக்குகளோடு அலங்கரிக்கப்பட்ட விளக்காக இறிவதை விட ஒரு குகையிலே வாழ்கிற குடும்பத்துக்கு மெழுகுதிரியாக இரு என்று அப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்னவென்றால் உன்னை வருத்தி உன்னை எரித்து சமூகத்தை வாழ வைக்க வேண்டும் அதுதான் அரசியல் அதுதான் அரசியலுக்கு தேவை அந்த அடிப்படையில் ஒரு உணர்ந்த பொறுப்புள்ள தலைவர்களாக நீங்கள் செயல்படுவோம் பொது நோக்கம் உள்ளவர்கள் அருகிக் கொண்டிருக்கிறார்கள் சுயநிலம் உச்சத்தை தோன்று நிற்கிறது அந்த அடிப்படையில் பொது நோக்கத்தோடு எங்களுடைய மூதாதிகளுக்காக எதிரான சந்ததிக்காக யார் பணி செய்தது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் அந்த அடிப்படையிலே கிழக்கு தமிழ் கூட்டமைப்பு என்கிற இந்த உதயத்தினுடைய கிடைத்திருக்கிற வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளவும் நன்முறை மேற்கு பிரதேசம் எடுத்துக்கொண்டால்

தலைவர்களாக நீங்கள் உதயமாக வேண்டும் என்பதான் என்னுடைய எதிர்பார்ப்பு நாங்கள் எத்தனை ஆயிரம் போராடி மக்களுக்கு வாக்குறுதி செய்து கொடுத்திருக்கிறோம் ஆனாலும் இன்னமும் நாங்கள் இருந்து உயிரிழந்தவர்களுக்காகவும் அந்த தீர்வு கொடுத்திருக்கிறோம் என்றால் அந்த மாற்றத்தை கொண்டு வரணும் பாடுபட்ட நாங்கள் ஓய முடியாது ஓய்வில்லை மரணிக்கும் வரைக்கும் ஓய முடியாது அந்த மாற்றத்தை செய்வதற்கு தான் ஒரு அங்கமாக நான் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பார்த்தேன் அந்த அடிப்படையில் அரசியல் ரீதியாகவும் நாங்கள் அறிவுபூர்வமானவர்களாக மாற்றப்பட வேண்டும் அது எப்படி என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை கலவரத்துக்கு பின்னால அரசியலை நாங்கள் பார்க்க வேண்டும் நான் சொன்னேன் நாகர்காலத்து மக்கள் கூட்டம் நாங்கள் இந்த நாட்டிலே புத்த பெருமா வருவதற்கு முன்னர் வாழ்ந்திருக்கிற மக்கள் இந்த மக்களுடைய பாரம்பரியத்தை காப்பாற்ற வேண்டும் வெள்ளைக்காரர்களோடு சேர்ந்து படையெடுப்புகளை பங்கு அந்த படையெடுப்பு வந்தவர்களுக்கு அதிகாரிகளாக்கி இந்த மண்ணை அளித்ததும் உங்களுக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ராவட்டணையும் சுரண்டனையும் அல்லது நூற்றுக்கணக்கானவர்களை பொட்டமான் கொன்றது மாத்திரம் தான் தெரிய முடியும் ஆனாலும் இருநூறு வருஷங்களுக்கு முன்னர் கொக்கோடி பகுதிகளில் முப்பத்தஞ்சு அதிகமான எங்களுடைய போடி மாறை சிதைக்கவும் எப்படி இந்த மண்ணிலே பல வராமல் புதைந்து கிடக்கிறது அது போன்று பல அரசியல் ரீதியான ஒடுக்குமுறைகளை சந்தித்தோம் நாசமாக்கப்பட்டிருக்கிறோம் இன்று இடையிலே வந்த எண்பத்தி மூன்றுக்கு பின்னரும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் சம்பவங்களை வைத்துக் கொண்டு நடத்துகிற இளைஞர்கள் எங்களுடைய மண்ணை கேவலப்படுத்துகிற விஷயங்களை பார்க்கிறோம் இதனுடைய முடிவு என்னவென்றால் உங்களை போன்ற கட்டாயமாக அரசு அழைத்திருக்கிற மனங்களை மாற்றி திசை கட்டிச் செல்வது உயிர்கொடக்க அர்ப்பணிப்பு மக்களை கேவலப்படுத்தி அவர்களை நலிவடை வைத்து இந்த மக்களை தொடர்ந்து தங்களை கட்டுப்பாட்டுக்குள்ள வைப்ப முயற்சிக்கிறார்கள் இதிலே இருந்து விடுவர வேண்டும் அந்த விடுதலை தான் கிழக்கு மாகாணத்தின் இருக்கும் இருக்குமா

அவர்கள் ஊடகங்களை பின்னர் இந்த மாவட்டத்தில் ஹக்கீம் அவர்கள் சொன்னது உண்மையாக இருந்தால் இவர் மறத்தது பொய் அல்லது மறத்தது உண்மை என்று சொன்னால் ஹக்கீம் அவர்கள் சொன்னது பொய் இந்த இருவருமே சொன்னது உண்மை என்று சொன்னால் நான் சொல்லி வந்தது போல இந்த மாவட்ட சமூகத்திலே வடமாவது தலைவர்களை நம்பி கிடக்கிற உங்களுக்கு தெரியாமல் வடக்கு தலைவர்கள் பழமையாக செய்த போல ஒரு ரகசிய ஒப்பந்தத்தை செய்திருக்கிறார்கள் என்பதால் உண்மையாக இருக்க முடியும் அவர்கள் என்ன ஒப்பந்தம் செய்தார்கள் என்பது கடவுளுக்கு வெளிச்சம் ஆனாலும் கண்டிலே பிறந்த ஹக்கீம் அவர்களும் வடக்கிலே பிறந்த ஒரு தலைவரும் ரகசியமாக ஒரு ஒப்பந்தத்தை செய்தால் இதை கேள்வி கேட்பதற்கும் அறிவதற்கும் மட்டக்களப்பிலே அவர்களுடைய கதையை கேடு திரிகிற மக்களும் தலைவர்களும் கேள்வி எழுப்ப வேண்டும் மக்களிடம் அதை வெளிப்படுத்த வேண்டும் ஏனென்றால் இந்த நாட்டிலே தகவல் அறியும் உரிமை எல்லோருக்கும் இருக்கிறது ஆகியால் இந்த ஊடக நண்பர்கள் சொல்லும் விஷயம் என்னவென்றால் கடந்த காலங்களிலே ஊடகங்கள் வாயிலாக வந்த செய்தி உண்மையா பொய்யா என்பதை நீங்களே உறுதிப்படுத்துங்கள் முக்கியமாக தமிழ்ச்சி கட்சி பின்னால் இந்த ஒப்பந்தத்தின் பின்புலம் என்ன மக்களுக்கு சொல்லுங்கள் ஏனென்றால் ஹக்கீம் அவர்கள் கொழும்போடும் கண்டியோடு நின்று விடுவார் இப்பொழுது முஸ்லிம் காங்கிரஸ் பொறுப்பை கையில் ஏற்றி போகிற எங்களுடைய பக்கத்து நகரத்தில் வசிக்கிறார் அவர்தான்

ஒரு மாதிரி தான் எங்களுக்கு கிடைத்ததய்யா என்று சொன்னார்கள் நான் சொன்னேன் அண்ணன் இதையெல்லாம் என்னிடம் சொல்ல வேண்டாம் ஊடகங்களை கூட்டி யாழ்ப்பாணத்திலே சொல்லுங்கள் என்று சொன்னேன் இப்படி மக்களை வைத்து விலை பேசுகிறவர்கள் இன்று என்னுடைய கிழக்கு தமிழர் கூட்டமை பார்த்து விமர்சிக்கிற கேவலமான சம்பவங்களை பார்த்து நான் வெக்கி தலைகுனியரே மட்டக்கிழப்பை இந்த கிழக்கு மாநிலத்தை நேசிக்கிற அரசியல்வாதியாக இருந்தால் நீங்களும் வாருங்கள் அரியந்திரனும் பாருங்கள் என்னுடைய கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் பெயரை வைத்தோரும் முன்மொழிந்த நாங்கள் அழைக்கிறோம் ஒன்றாக பயணிப்போம் கிழக்கு மாகாணத்தின் அரசியல் என்பது நாங்கள் ஏற்கனவே மக்கள் ஆணையோடு அதிகாரத்தில் இருந்திருப்போம் எதிர்கால சந்ததிய இந்த பேர் இயக்கம் அவசியம் இன்னமும் எல்லோரையும் அரசியல் ரீதியாக அணி திரட்ட வேண்டும் எல்லோருடைய அணி ஒன்றாக ஒன்றாகிற கிழக்கு மாகாணத்தின் எதிர்கால சவால்களையும் தெற்கிலேயே வருகிற போட்டிகளையும் சந்தேகங்களையும் தீர்த்து வைத்துக் கொண்டு நாங்கள் பயணிக்க முடியும் ஆகையால் இந்த பொறுப்புள்ள அரசியல் இயக்க கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை தேர்தலாக கிழக்கு மாகாண மக்களுக்கு நம்பிக்கை இயக்கமாக மாற்றி அமைக்கிற ஒரு தேர்தலாக இந்த ஊராட்சி மன்ற தேர்தலில் நீங்கள் கொள்ளுங்கள் ஆகையால் நாங்கள் எல்லோரும் அனைத்து தலைவர்கள் ஒன்றுபட்டு கிராமங்களில் ஒற்றுமையாக வடகு கிணருக்கு பணியாற்றுங்கள் அனைவருக்கும் வெற்றி கிடைக்கட்டும் என்று வாழ்த்து கூறி முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்